அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா? அப்போ இதை செய்யுங்கள். வேலையில்லாமல் அவதிப்படுபவர்கள் சூரிய பகவானை தினமும் வழிபாடு செய்து வாங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து வாங்க. ஒருவரின் ஜாதக கட்டத்துல 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் அல்லது ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காதவர்கள் சனிக்கிழமை விநாயகர் வழிபாடு செய்து வாங்க. யமகண்ட நேரத்துல விநாயகருக்கு 7 அல்லது 9 அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி வைத்து தோப்புக்கரணம் போட்டு வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயம் உங்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காமல் இருப்பவர்கள், புதிய வேலை தேடுபவர்கள் சனீஸ்வர பகவானை 9 முறை வலம் வந்து எள் விளக்கு ஏற்றி மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைப்பதில் இருக்கும் தடைகள் நீங்கி ஒரு நல்ல வேலை கிடைக்கும். பொதுவாக பார்த்தோம்னா நிலையான வேலை வாய்ப்பை தரக்கூடிய சக்தி சூரிய பகவானுக்கு உண்டு என்று ஜோதிடம் கூறுகிறது. சூரிய பகவானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல வருமானத்தில் விரைவிலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடி அலைபவர்கள் வேலை கிடைக்க வேண்டி நீங்கள் எடுக்கும் முயற்சியோடு இந்த எளிய பரிகாரத்தையும் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் முயற்சியோடு இந்த எளிய பரிகாரங்களையும் செய்து நல்ல உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலை கிடைத்து மகிழ்வுடன் வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.